நவம்பர் நான்கு தீபாவளி ஸ்வீட்ஸ். நீங்கள் உண்டாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் கடவுளுடைய மாட்சிக்காகவே செய்யுங்கள். ஒன்று கொரிந்தியர் பத்து முப்பத்தி ஒன்று. இந்தியாவெங்கும் கோலாகலமாய் தீபாவளி கொண்டாடப்படும் காலம் இது. கிறிஸ்தவராகிய நாம் நமது பிறந்தநாள் விழாக்கள் மற்றும் கிறிஸ்துமஸ் விருந்துகளில் இந்து நண்பர்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறோம். அவர்களும் கலந்து கொண்டு நாம் கடவுளுக்கு நன்றி செலுத்திவிட்டு பரிமாறும் உணவை உண்கின்றனர். ஆனால் அவர்கள் நம்மை தங்கள் பண்டிகை விருந்துகளுக்கு அழைக்கும் போதும் உணவு வகைகளை தரும் போதும் நமக்கு தயக்கம் வருகிறது. அது அவர்களை புண்படுத்துகிறது. சிலைகளை வணங்கும் எண்பது சதவிகித இந்தியரை நண்பராக்க வேண்டிய நாம் இக்காரியத்தில் எப்படி நடந்து கொள்வது என்பதை காண்போம். ஒன்று கொரிந்தியர் எட்டு மற்றும் பத்து ஆகிய இரு முழு அத்தியாயங்களில் அப்போஸ்தலன் பவுல் இதை விவாதிக்கிறான். அதிலிருந்து நாம் கற்றுக்கொள்பவை சரியாய் சொன்னால் சிலையானது ஒன்றுமில்லை. ஒன்று கொரிந்தியர் எட்டு நான்கு, ஏசாயா முப்பத்தி ஏழு பத்தொன்பது, எரேமியா பதினாறு இருபது. எனவே சிலைகளுக்கு படைக்கப்படும் எந்த ஆகாரமும் கரைபட்டு போவதில்லை. ஆயினும் ஆகாரமானது சிலைகளுக்கு படைக்கப்படும் போது அது புனிதமடைகிறது என்பது சிலை வணக்கத்தாரின் நம்பிக்கை. ஆகவே இக்கண்ணோட்டத்தில் படைக்கப்பட்ட ஆகாரத்தை கொடுத்தால் நாம் அதை ஏற்றுக்கொள்ள முடியாததுதான். ஒன்று கொரிந்தியர் பத்து இருபது, இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி ஏழு. அதை புன்முறுவலுடன் பண்புடன் வாங்க மறுத்துவிடலாம். அவர்கள் வற்புறுத்தினால் அதை பெற்றுக்கொண்டு வறியவர் யாருக்கேனும் அளித்து விடலாம். சிலை வழிபாட்டு கோவிலுக்குள் ஆகாரம் வழங்கப்பட்டால் அதை நாம் சாப்பிட முடியாது. ஒன்று கொரிந்தியர் எட்டு பத்து. சிலை வணக்கக்காரரின் இல்ல விருந்துகளுக்கு அழைக்கப்பட்டால் அங்கு ஒன்றையும் விசாரிக்காமல் சாப்பிடலாம். பத்து இருபத்தி ஏழு. கடைகளில் விற்கப்படுவதை ஒன்றும் நினைக்காமல் சாப்பிடலாம். பத்து இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறு. மிருகங்கள், பறவைகள், செடிகொடிகள், மரங்கள் யாவும் படைப்பாளராகிய நம் கடவுளுக்கு சொந்தமானவை. நாம் அவருக்கு சொந்தமானவர்களானதால் அவை யாவும் நாம் அனுபவிக்கவே. இவையெல்லாம் திருவசனத்தினாலும் துதி ஜெபத்தினாலும் தூய்மையாக்கப்படும். ஒன்று தீமோத்தேயு நான்கு நான்கு ஐந்து. எனினும் இவ் இரு அத்தியாயங்களில் ரோமர் பதினாலிலும் பவுல் கற்பிப்பது என்னவென்றால், இறை சத்தியத்தின் அறிவும் கிறிஸ்துவுக்குள் நமக்கு இருக்கும் விடுதலையும் நமது சகோதர சகோதரிகளின் பலவீன மனசாட்சியை புண்படுத்தாமலும் அவர்களுக்கு தடைக்கல்லா இராமலும் பார்த்துக் கொள்ள வேண்டும். ஒன்று கொரிந்தியர் எட்டு ஒன்பது மற்றும் பனிரெண்டு. நமது சகோதரன் நமது இந்திய சகோதர சகோதரிகளை இனிப்பான இயேசுவிடம் கொண்டு வர திருமறையின் வரம்புக்குள் நம்மால் இயன்ற அத்தனையும் செய்திடுவோம். இந்து தேச மாது சிரோமணிகளை விந்தை ஒளிக்குள் வரவழைப்போம். சுந்தர குணங்கள் அடைந்து அறிவில் உயர்ந்து நிர்பந்தங்கள் தீர்ந்து சிறந்திலங்கிட. கீர்த்தனை வே. சந்தியாகோ ஐயர், மதுரை.